நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பொதுவாக இந்த நவீன உலகத்தில் மாற்று மதத்தவர்களை பொறுத்தவரையில் இஸ்லாத்தை அதிகம் படிக்கக்கூடியவர்களாகவும் இஸ்லாத்தின் கோட்பாடுகளை அதிகம் மதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் இஸ்லாத்தை எதிர்த்த நாடுகள் எல்லாம் இன்று இஸ்லாம் மார்க்கத்தை விளங்கி அதை விரும்பி வரவேற்கக்கூடியவர்களாகவும் அதிகமாக இஸ்லாத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பதை அன்றாடம் சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக உள்ளது. அல்ஹம்துலில்லா. அந்த வகையில்தான் அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இஸ்லாத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து இறுதியில் இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் என்று, இறைவன் ஒருவன் மட்டும்தான் என்று புரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்று சஹாதாவை முன்மொழிந்த அழகிய காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. மாஷா Allah. இந்த காணொளி மூலம் ஒட்டுமொத்த உலக மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். அல்ஹம்துலில்லா. உண்மையில் இஸ்லாம் என்பது ஓர் எளிமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அழகிய மார்க்கமாகும். மாற்று மத மக்கள் இஸ்லாத்தை ஆராய்கின்ற போது அதில் கூறப்பட்டுள்ள விடயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறைகளும் அவர்களின் நட்பண்புகளும் உலக மக்களை கவர்ந்துள்ளதன் காரணம்தான் அந்த மக்கள் இஸ்லாத்தை அதிகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவனுக்கே.